Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான தோட்டம் விற்பனைக்கு வந்துருக்குங்க. நம்ம Salem டு சென்னை பைபாஸ் ரோட்டில் வாழப்பாடிக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. டோட்டலாக ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. டோட்டலாக ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. அந்த ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு வெத்தலை செடி வச்சுருக்காங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டலாக ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் இருக்குங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போவே என்கொயரி பண்ணிட்டு அப்பப்போவே இடத்த போய் போய் பாருங்கள். ஏன்னா நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தெல்லாம் பர்டிகுலராக விற்றுருங்க. ஒரு மூணு மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோவை மட்டும் நீங்கள் பாருங்கள். மூணு மாதத்துக்கு மேலே போட்ட வீடியோ நீங்கள் பார்க்க தேவையில்ல. உங்களோட பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. Salem டு சென்னை பைபாஸ் ரோட்டில் வாழப்பாடிக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. அந்த ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் வெத்தலை செடி இருக்குங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. டோட்டலாக ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் இடம் இருக்குங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.